பன்றி இறைச்சி மற்றும் மதுபானம் பரிமாறாத அனைத்து உணவகங்களுக்கும் உணவு தொழில் நிறுவனங்களுக்கும் ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்கும் பரிந்துரையை அமைச்சரவை நிராகரித்துள்ளது. துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹமத் ஜைட் ஹமிடி அதனை உறுதிப்படுத்தினார். நடப்பில் உள்ளது போலவே தன்னார்வ அடிப்படையில் ஹலால் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கும் நடைமுறையை தொடர அமைச்சரவை ஏகமனதாக முடிவு செய்துள்ளது. முஸ்லிம் வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுக்க விரும்பினால் உணவகங்கள் தாராளமாக ஹலால் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம். எனவே அதில் யாரையும் கட்டாயப்படுத்த அரசாங்கம் எண்ணவில்லை என அவர் சொன்னார். பன்றி இறைச்சி மற்றும் மதுபானங்களை பரிமாறாத அனைத்து உணவகங்களுக்கும் ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்க உத்தேசிக்கப்பட்டிருப்பதாக சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் நைம் மொக்தார் செப்டம்பர் 6ஆம் தேதி கூறியிருந்தார். அன்றிலிருந்து அது தொடர்பில் பல்வேறு கருத்துகள் தெரிவிக்கப்பட்டு வந்தன. அப்பரிந்துரை தொடர்பில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக DAP உதவித் தலைவர் திரேசா கோக் போலீஸ் விசாரணைக்கு ஆளானதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அரசு துறைகளில் ஜாக்கிம் எனப்படும் இஸ்லாமிய மேம்பாட்டுத்துறை அதிகாரிகளின் பங்கு இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை நடத்துவது மட்டுமே. அதற்கு மேற்பட்டு கொள்கை முடிவுகளில் அவர்கள் சம்பந்தப்பட மாட்டார்கள். மலேசிய பௌத்த, கிறிஸ்துவ, இந்து, சீக்கிய மற்றும் தாவோ மதங்களின் ஆலோசக மன்றத்துடனான நேற்றைய சிறப்பு சந்திப்பின் போது அது தெளிவுபடுத்தப்பட்டது. அவ்விவகாரத்தில் அம்மன்றத்தின் ஐயத்தை போக்கும் வகையில் தேசிய ஒற்றுமை அமைச்சர் ஏரன் ஆகோ டாகாங் மற்றும் சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் நைம் மொக்தார் இருவரும் நேரில் பங்கேற்று அவ்விளக்கத்தை அளித்தனர். தவறான புரிதலை போக்க சம்பந்தப்பட்ட தரப்புகளை சந்திக்குமாறு அவ்விரு அமைச்சர்களுக்கும் பிரதமர் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தார். அரசு துறைகளில் ஜாக்கிம் அதிகாரிகளை நியமிப்பது 2006ஆம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ளது. அந்தந்த அமைச்சுகளோ அல்லது அரசு துறைகளோ நிறுவனங்களோ விண்ணப்பம் செய்தால் மட்டுமே அதிகாரிகள் நியமிக்கப்படுவர். நடப்பில் அத்தகைய 1250 அதிகாரிகள் உள்ளனர். புதிதாக யாரும் பணியில் அமர்த்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இஸ்லாம் அல்லாத சர்வ சமய மன்றம் அமைச்சர்களின் விளக்கத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்பட்டது. அரசு துறைகளில் ஜாக்கிம் அதிகாரிகளை நியமிப்பது அரசியலமைப்பு சட்டத்தை மீறலாம் என இஸ்லாம் அல்லாத சர்வ சமய மன்றம் முன்னதாக ஐயம் தெரிவித்திருந்தது. அனைத்து மலேசியர்களுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையை அது பாதிக்கலாம் என அம்மன்றம் விளக்கியது.
சிறார் இல்ல துன்புறுத்தல் சர்ச்சையில் சிக்கியிருக்கும் குளோபல் இக்வால் நிறுவனத்தின் உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் ஐவர் நேற்றிரவு கெடா புக்கிட் காயு ஹிதாமில் கைதாகினர். 2 மோட்டோஹோம் சொகுசு வாகனங்களின் பதிவு எண் பட்டியல் குளோபல் இக்வால் நிறுவனத்தின் சின்னம் இருந்தது கண்டறியப்பட்டதால் வடமண்டல எல்லைகளுக்கான உளவு பிரிவு அந்த 5 பேரையும் கைது செய்தது. தாய்லாந்துக்கு தப்பியோடும் முயற்சியில் அவ்விரு வாகனங்களும் புக்கிட் காயு ஹிதாம் குடிநுழைவு மற்றும் சுங்கச்சாவடியை நோக்கி பயணமானதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் சொன்னார். 28 முதல் 41 வயதிலான ஐவருக்கும் குற்றப்பதிவுகள் எதுவும் இல்லை. அவர்களிடமிருந்து 2 மோட்டோஹோம் வாகனங்களும் ஒரு மைவியும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைதானவர்களும் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களும் மேல் விசாரணைக்காக குபாங் பாசு போலீஸ் தலைமையகம் கொண்டு செல்லப்பட்டன.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20 இருந்து 29 செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
Selangor Sungai Buloh மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த தண்டனை கைதி அங்கிருந்து தப்பியோடியதை போலீஸ் உறுதிப்படுத்தியது. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. 27 வயது அந்த இந்திய ஆடவன் போதைப் பொருள் உட்பட குற்றச்செயல்கள் தொடர்பில் 8 குற்றப்பதிவுகளை கொண்டுள்ளான். 169 சென்டிமீட்டர் உயரமும் 70 கிலோகிராம் எடையும் கொண்ட அந்நபரை போலீஸ் தீவிரமாக தேடி வருகிறது. கிரவுன் என்ற முத்திரையை நெஞ்சில் பச்சை குத்தியுள்ள அவ்வாடவனை கண்டாலோ அவன் இருக்குமிடம் தெரிந்தாலோ சுங்கைபுலோ போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சரவாக் பின்துலுவில் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த 6 வயது பேத்தி தாத்தாவின் கண் எதிரிலேயே முதலைக்கு இரையானாள். அத்துயரச் சம்பவம் தாத்தாவ் கம்போங் சிப்ராங் லாமாவில் செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணியளவில் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து தாத்தாவ் தீயணைப்பு மீட்புத்துறையின் 6 பேர் கொண்ட குழு சம்பவ இடம் விரைந்தது. தன் கண் முன்னே முதலை பேத்தியை இழுத்துச் சென்றதாக அம்முதியவர் தெரிவித்தார். இதையடுத்து ஜெட்டி மற்றும் ஆற்றங்கரை சுற்றிலும் அந்த இரவிலேயே தேடுதல் பணி மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இதுவரை அச்சிறுமி கண்டுபிடிக்கப்படவில்லை.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistic. The main nature of the ATS Logistic is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the BFI financing.
Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
ஐக்கிய அரபு சிற்றரசின் மிகவும் புகழ்பெற்ற நகரான துபாய் 2026இன் முதல் காலாண்டில் பறக்கும் டாக்ஸி சேவையை அறிமுகப்படுத்த ஆயத்தமாகி வருகிறது. துபாய் சாலை மற்றும் போக்குவரத்து அதிகார தரப்பு அதனை கோடி காட்டியது. எந்நேரமும் பரபரப்பாகவே இருக்கும் சாலைகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்து துபாய் நகரும் மாநகரமாக விளங்கச் செய்யும் முயற்சியில் அந்த ஆகாய டாக்ஸிகள் அறிமுகமாகின்றன. தற்போதைக்கு சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. பிரிட்டனின் ஸ்கைபாட்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து வெர்டிபாட் எனப்படும் செங்குத்தான விமான நிலையத்தை வடிவமைக்கும் கட்டத்திலும் நுழைந்துள்ளோம் என அந்நிறுவனத்தின் பேச்சாளர் சொன்னார். ஆகாய டாக்ஸிகளுக்காக 4 வெர்டிபாட் விமான நிலையங்கள் கட்டப்படும். அவற்றில் 2 2026 தொடக்கத்திலேயே திறக்கப்படும். கட்டமைப்பு வசதிகள் தவிர்த்து ஆகாய டாக்ஸிகளுக்கான கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு முறையும் ஏற்படுத்தப்படும். இப்புதிய போக்குவரத்து வசதி மக்களுக்கு எளிதாக கிடைப்பது உறுதி செய்யப்படும். அதற்காக வர்த்தக பங்காளியுடன் பேசி வருகிறோம். ஒரு ஹெலிகாப்டர் பயணத்தை விட இந்த ஆகாய டாக்ஸி சேவை கட்டணம் மிக மிக மலிவானதாக இருக்கும் என்றார் அவர்.